நாளில்லை சுடர்மிகு வடிவேலா சுவையான அமுது தமிழாலே.
உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா சுவையான அமுதே உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா. கல்லாத எளியோரின் உள்ளம் ஒரு ஆலயமோ,
கல்லாத எளியோரில் உள்ள ஒரு ஆலயமா,
கல்லாத எளியோரின் உள்ளம் ஒரு ஆலயமோ, கயலாறு படை வீடும் உன்னை
சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலாம் சுவையான அமுது தமிழாலே.
இன்பமும் துன்பமும் இணைந்த என் வாழ்வில்,
இன்பமும் துன்பமும் இழந்ததன் வாழ்வில்
இன்பமும் துன்பமும் இணைந்த என் வாழ்வில் இணைகிறான் என்னை புகழினை நான் பாட, அன்பும் மரநெறியும் அறமும் புறமுமான,
மரலறியும் அகமும் புகமும் பாடி
அன்பும் அறநெறியும் அறமும் புறமுமான அரகர சிவ சிவமால் மருகா அனுதினம் உன் புகழ் நான் மறவேன் முனை
சொல்லாத நாளில்லை சுடர் மீது வடிவேலாம் சுவையான அமுது தமிழாலே.
சுடர் மிகும் வடிவேலா. ஆமாம், நேற்றைய தினம் அரம்பாவை அனுப்பி வைத்தேன் மலர்களை கொண்டு வர. நாளை என் மனைவி பிறந்த நாள் விழா காண இருக்கின்றது. ஆனால் இதுவரையிலும் காணவில்லை. வருவாள் என வழிமேல் விழி வைத்து காத்திருக்கின்றேன். ஆகட்டும்,
சுவாமி,
வரவேண்டும் வரவேண்டும் அரம்பா, வாழ்க.
சுவாமி, நீங்கள் கூறியவாறே பூலோகம் சென்றோம்.
ஆஹா,
பூலோகம் சென்று நீங்கள் கூறியவாறே பாரிஜாத மலர்களையும் திரவியம் கொண்ட மலர்களையும் பறித்து வந்துள்ளேன் சுவாமி.
கொண்டு வந்து விட்டாய். அருமை அருமை அருமை. ஆமாம், இதோ பார்த்தாயா, என் மனைவி இந்திராணியை வாழ்த்துவதற்காக தேவரெல்லாம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அப்படியா?
வந்தவரெல்லாம் அமர்ந்த வண்ணமாக இருக்கின்றார்கள். இந்த விழாவினிலே இப்பொழுது நாம் விருந்தளிக்க வேண்டும்.
விருந்தளிக்க வேண்டுமா?
உண்மை.
எப்பேற்பட்ட விருந்து சுவாமி?
எப்பேற்பட்ட விருந்து? அருமையான கேள்வி.
அப்படிதான்.
கண்ணுக்கு விருந்தளிக்க வேண்டும்.
அப்படி என்றால் என்ன தெரியுமா?
என்ன?
அரம்பாவென்றால் நாட்டியத்திலே சிறந்தவள்.
ஆமாம்.
இப்பொழுது அவர்களுக்கு உன்னுடைய நாட்டியம் அரங்கேற்றமாக வேண்டும்.
அப்படி என்றால் நான் நாட்டியம் ஆட வேண்டும், தேவர்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டும்.
அதை பார்த்து தேவரெல்லாம் சந்தோஷப்பட வேண்டும். உண்மை.
அப்படித்தானே சுவாமி?
ஆமா.
சுவாமி, எனக்கு ஒரு நிபந்தனை.
எப்படி?
வெகு நாட்களாகவும் நாங்களே ஆடி பாடி கொண்டிருக்கின்றோம்.
ஆமாம்.
இன்று நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியுமா?
என்ன?
ஸ்துதியுடன் வீணை மீட்ட வேண்டும். அதற்கு நானும் நயனத்துடன் நாட்டியத்தை காட்ட வேண்டும்.
அப்படி என்றால் நான் சுதியோடு வீணை மீட்டினால் நீ கதி தவறாமல் நாட்டியம் ஆடுவாய்.
ஆமாம். ஆமாம் சுவாமி.
நன்றாக இருக்கின்றது. இது சரியான போட்டி ஆயிற்று. அப்படி என்றால் நான் சுதியோடு வீணை மீட்டுகின்றேன், நீ கதி தவறாமல் ஆட வேண்டும்.
ஆமாம் சுவாமி.
ஆகட்டும். ஆடுகின்றார் ஆவினில் கள்ளந்தூர பாடுகின்றார் அன்பெனும் இனியவளே என்
ஆடுகின்றார் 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 அன்பனமே அமுதே என் கண் ஆடுகின்றார்.
ஆடுகின்றார் ஆவினில் கள்ளந்தூர பாடுகின்றார் அன்பெனும் இனியவளே
ஆடுகின்றார் அன்பென்னும் பாவனி ஆடுகின்றார் அன்பென்னவில் அமுதே கண்ணே ஆடுகின்றார்.
அரம்பா, என்ன இது ஆரம்பத்திலே இப்படி சோதனை?
சுவாமி, நீங்கள் மீட்டிய நாதத்தில் தான் இந்த சோதனை.
அப்படியா?
ஸ்ருதியுடன் நீங்கள் மீட்டவில்லை, அதனால் என் ஜதியோ தவறிவிட்டது.
நான் சுதி தவறி வீணை மீட்டியதால் உனக்கு கதி தவறி விட்டது.
ஆமாம் சுவாமி.
அப்படி என்றால் தவறு என் மீது.
ஆமாம்.
தவறை நானே ஏற்றுக்கொள்கின்றேன். முடிவிலே பார்க்கலாம். மீண்டும் நாட்டியம் ஆரம்பமாகட்டுமா? கோவிலில் சிலையனே கோலம் கண்டதோர் அழகு.
கோவிலில் சிலையனை உன் கோலம் கண்டதோர் அழகு.
கோவிலில் சிலையனே உந்தன் கோலம் கண்டதோர் அழகு. கோபுர வல்ல சொல்லி உந்தன் இடை கூட என்னை வந்து கண்பாடுதே. உந்தன் எண்ணம் எனக்காக விளையாடுதே.
ஆடுகின்றார் அன்பென்னும் பாவனி ஆடுகின்றார் அருளினி ஆடுகின்றார்.
அரம்பா, இப்பொழுதும் என் மீதுதான் தவறென்று உரைக்கப் போகின்றாய்.
சுவாமி. ஆமாம் சுவாமி, நீங்கள் மீண்டும் சுதியுடன் வீணை மீட்டவில்லை, அது நாயும் கதி தவறிவிட்டது சுவாமி.
சரி சரி, தேவர்கள் மத்தியிலே ஓர் பெண் அவமானப்படக்கூடாது. தவறை நானே ஏற்றுக்கொள்கின்றேன். ஆனால் முடிவிலே பார்க்கலாம்.
பார்க்கலாம்
தாமரை பூவிலே அந்த இதழ்கள் தந்ததோர் அழகோ,
தாமரை பூவிலே அவனிலையில் தந்ததோர் அழகோ.
தாமரை பூவிலே அந்த இதழ்கள் தந்ததோர் அழகோ, அந்த இதழ் கூட என்னை வந்து கவி பாடுதே, இளம் இளம் நெஞ்சம் எனக்காக விளையாடுதே.
ஆடுகின்றார் சுவாமி கலந்து கொண்டாடுகின்றார். ஆரூரிலே வந்து ஆடுகின்றார்.
அரம்பா, பார்த்தாயா, நான் சுதியோடு வீணை மீட்டவில்லை என்று நீ கதித்தவறி ஆடிக்கொண்டிருக்கின்றாய். தவறு உண்மைதென்று நன்றாக புரிந்துவிட்டது. எழுந்திரு, எழுந்திரு. இதுவரையிலும் தேவலோகத்திலே நீ நாட்டியம் ஆடும் பொழுது மாலை அணிந்து ஆடியதே கிடையாது.
சுவாமி.
நீ வரும் பொழுதே எனக்கு ஓர் சந்தேகம், நரவாடை வீசியது. ஆகையால் இருந்தாலும் பரவாயில்லை என்று நான் உன்னை ஆடவிட்டேன். ஆனால் தவறு செய்து என் மீது குறை சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். நீ இந்த தேவர்கள் மத்தியிலே மரியாதையோடு வாழ வேண்டும். இப்படி அவமானப்படக்கூடாது என்றால் இப்பொழுதே இந்த மாலையை அகற்றிவிடு.
சுவாமி, ஒரு பெண்ணாக பிறந்தவளுக்கு மலர்கள் தான் புஷ்பமாகப்பட்டதுதான் பெண்களுக்கு பிடிக்கும்.
உண்மைதானே?
அப்படியாகப்பட்ட புஷ்பத்தை என் கழுத்தில் மாலையாக தொடுத்திருக்கிறேன் சுவாமி. அதை கழட்ட வேண்டாம் சுவாமி,
என்ன இது? தேவேந்திரன் வார்த்தைக்கு மறுவார்த்தையா?
வேண்டாம் சுவாமி,
இந்த மாலை அகற்றக்கூடாதா?
முடியாது சுவாமி, முடியாது
முடியவே முடியாது. என் வார்த்தைக்கு மறுவார்த்தை இருக்கவே கூடாது. இது தேவலோகம், நான் தேவேந்திரன், நான் சொல்வதுதான் இங்கு நடக்க வேண்டும். ஆகையால் இப்பொழுதே குடி கைட்டு விட்டுவிடு, விட்டுவிடு.
சுவாமி. வேண்டாம் சுவாமி, வேண்டாம் சுவாமி, வேண்டாம் சுவாமி.
ஆண்டவா, என்ன இடம்? நான் எங்கே இருக்கின்றேன்?
இது தேவலோகம் அப்பா. நீ யார்?
தேவலோகமா? நானும் மானிட பிறவி.
மானிடன்.
எனது பெயர் மணிமாறன் என்பார்கள்.
தேவலோகம் வர காரணம்
ஐயா, ஒரு நேரத்தில் பூலோகத்தில் மலர் பறிக்க வந்தாள் இந்த பெண்ணாகப்பட்டவள் அரம்பையா.
இவள் தான் அரம்பா. ஆமா,
இவளை பின்னோக்கி ஒரு கல்வன் துயர்ந்தான்.
உயிரை பணை வைத்து இவளை காப்பாற்றினேன். காப்பாற்றியதற்காக கட்சியான வேண்டும், மொத்தம் தர வேண்டும் என்று என் மீது ஆசைப்பட்டார்.
பிறகு
வேண்டாம் வேண்டாம் என்று பலமுறை எடுத்துரைத்தேன். வார்த்தை கேளாமல் ஒரு முத்தமாவது கொடு என்று கட்டளையிட்டால் முடியாது என்பதற்கு நீ என்றேன். அதற்காக என்னை மாலையாக மாற்றி கழுத்தில் அணிவித்துக் கொண்டாள் ஐயா. வேறொன்று எனக்கு தெரியாது ஐயா.
நன்றாக புரிந்து விட்டது மானிடா. நீ உன் மீது எந்த தவறும் கிடையாது. நீயோ அரக்கனிடத்திலிருந்து காப்பாற்றினாய். ஆனால் உன்னை காதலிக்க தூண்டினாள்.
உண்மை
நீ மறுத்தாய். உன்னை மாலையாக்கி தேவலோகம் கொண்டு விட்டாள்.
உண்மைதான் ஐயா.
உன் மீது தவறில்லை. நீ ஒரு நாட்டு இளவரசன். நீ சென்று உன் நாட்டையும் நாட்டு மக்களை பார்த்துக்கொள். பிறகு உன்னை பார்க்கிறேன். சென்று வா.
ஆகட்டும் ஐயா, வருகிறேன்.
ஆய் அரம்பா, பார்த்தாயா, தேவர்கள் மத்தியிலே இப்படி அவமானப்படுத்தி விட்டாயே. அடி பங்கம் ஆனதே, அடி பங்கம் ஆனதே, அடி பாவியே உந்தனால் ஆவியும் போனதே, அடி பாவியே உந்தனால் ஆவியும் போனதே. ஆணவக்காரி, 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 ஆணவக்காரி. சீ போ.
உயிரோடு கலந்து உறவாடி மகிழ்ந்து நான் மனமாறி வதைப்பதென்ன, மங்கை துயராலே துடிப்பதென்ன?
உயிரால் துடிக்கின்றாயா? யாரால, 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 யாரால?
உறவாடி மகிழ்ந்தி மனமாறி அலைவதென்ன,
சீ போ.
ஆகாத துயரம் என்ன? உயிரோடு கலந்து உறவாடி மகிழ்ந்து மனமாறி அலைவதென்ன, ஆகாத துயரம் என்ன?
பிறந்தேன் பிறந்தேன் என்று நான் இருந்தேன். குடி மண்ணாக பிறந்தாலும் உபயோகம் நான் நான் மனமாறி கோலம் இவன்
அது என்னவோ உனக்கு.
கதை உனக்கும் இல்லை எனக்கும், கதை உனக்கும் இல்லை எனக்கும். நான்
உயிரோடு கலந்து உறவாடி மகிழ்ந்து மனமாறி அலைவதனே, ஆகாத துயரம் என்ன?
தவறு. விடமாட்டேன். ஓடி.
ஆ ஓ
விளையாட வந்து
எனக்கும்
அதை உனக்கும் இல்லை எனக்கும் நான் மனமாறி பிடித்தேன் விளையாட்டில்தான்.
மக்களுக்கு பாரு.
ஓடி கலந்து உறவாடி மகிழ்ந்து மனமாறி
யாரால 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 ஓடி
துயரம் என்ன?
அரம்பா, வேண்டாம் என்ற வார்த்தைக்கு விளக்கமே கிடையாது.
வேண்டாம் சுவாமி, கூறுவதை கேளுங்கள் சுவாமி.
என்ன கேட்க வேண்டும்? எதை கேட்க வேண்டும்? எப்பொழுது தேவலோகத்தை மறந்து, இந்த தேவேந்திர மறந்து ஒரு மானிடன் மீது காதல் கொண்டாயோ அப்பொழுதே தேவலோகத்தில் வாழ நீ அருகதையற்றவள். ஆகையால் பிறந்தது எனக்கு கோபம், கொடுக்க போகிறேன் உனக்கு சாபம்.
வேண்டாம் சுவாமி. சுவாமி, தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே
தெய்வத்தின் மார்பினில் சூடிய மாலை தெருவினிலே விழலாமா?
பட்டுவிட்டது, பட்டது. இந்த வார்த்தையை நீ சொல்ல அருகதையற்றவள்.
தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கை படலாமா?
தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கை தொடலாமா? ஒரு பொழுது ஒரு நொடிதான் மலரும் மலரல்லவா? வரை கூடியிருந்தால் தொடரும் அல்லவா?
சொல் சொல்
மலர்தானா?
எது?
சொன்னது நீதானா?
எதிரி எதிரி, வேண்டாம் ஓடி.
சொல் சொல் என்னுயிரே.
மங்கள மாலை குங்குமம் யாவும் தந்தது
நான் தான்
மகளை குணமகளாய் நினைத்ததெல்லாம் நீதான்.
மங்கள மாலை குங்குமயாவோ தந்ததெல்லாம் நீதானா?
அழுகின்றாயா? நீலி கண்ணீர் வடிக்கின்றாயா?
மணமகளை திருமகளாய் நினைத்ததெல்லாம் நீதானா?
விடமாட்டேன்டி உன்னை.
மங்கள மாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நீதானா? மணமகளை குணமகளாய் நினைத்ததெல்லாம் நீதானா? ஒரு நொடிதான் மலரும் மலரல்லவா?
அன்றி சொன்னது நீதானா?
முடியாது.
சொல் என்னுயிரே சம்மததானா? கேள் கேள் என்னுயிரே கேள் கேள்.
ஆணவக்காரி, நீ எத்தனை அழுதாலும் சரி, கத்தினாலும் சரி, கதினாலும் சரி, விடவே மாட்டேன். விட மாட்டேன்டி, விட மாட்டேன்டி, என்ன விட மாட்டேன்டி, விட மாட்டேன்டி.
ஒரு ஜீவன் தான் உன் பாடல் தான் ஓயாமல் இசைக்கின்றது. இரு கண்ணிலும் உன் ஞாபகம்
வேகத்தில் எதிரி
வாசங்களும் வண்ணங்களும் மறைந்தாலும் மறையாதது.
முடியாது.
ஒரு ஜீவன் தான் உன் பாடல்தான் ஓயாமல் இசை.
அவசரம் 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 அவசரம்.
காவேரி
தாண்டி வரவில்லையோ?
கண்ணீர் இல்லை. உன்னை தாடிடும் அந்த இசை பாடிடும் மின்னல் கவிதாளனும் நீ என்பதும் நான் என்பதும் இருந்தாலும் மறையாதது. இறைவா
அடிச்சி போ.
ஒரு ஜீவன் தான் உன் பாடல்தான் ஓயாமல் இசைக்கின்றது.
தொட அருகந்தாக்கவனி.
இரு கண்ணிலும் உன் ஞாபகம் உறங்காமல் பசிக்கின்றது.
கண்ணன் பாடும் பாடல் கேட்க ராதை வந்தாளாகாதோ, ராதையோடு ஆசை கண்ணன் கூடாதோ.
என்னடி சொல்ற?
கண்ணன் பாட பாடல் கேட்டு ராதை வந்தால் ஆகாது.
மானிடனை காதலிப்பதற்கு முன்பே இப்பொழுது
ராதையோடு ஆசை கண்ணன் பேசக்கூடாது.
நீலி கண்ணீர், நீலி கண்ணீர் ஓடி.
கண்ணன் பாடும் பாடல் கேட்க ராதை வந்தாளாகாதோ, ஆசை கண்ணன் பேசக்கூடாதோ, ராதை மனம் ஏங்கலாமோ, கண்ணன் மனம் வாடலாமோ, பாதை மாறுமோ. தேவி நானும் அமர்ந்து உன் கோயில் சேர்ந்த பொழுது அந்த கோயிலின் மணி வாசலை
வேண்டாம் வேண்டாம். நீலி கண்ணீர் வடிப்பது யாரிடத்துல? யாரிடத்துல?
பாதை மாறி போகும் போது நூறு பந்தே சேராது. பாதை மாறி போகும் போது நூறு பந்தே சேராது. காலம் மாறி போகும் போதும் யாரும் தோன்றாது. பாவை மனம் ஏங்கலாமோ, கண்ணன் மனம் வாடலாமோ, பாவை மனம் ஏங்கலாமோ, கண்ணன் மனம் வாடலாமோ, பாதை மாறுமோ, நெஞ்சம் தாங்குமோ.
நெஞ்சம் தாங்குமா?
தேவி நானும் அமர்ந்து கோயில் சேர்ந்த பொழுது அந்த கோயிலின் மணி வாசலை.
வாய மூடு, வாய மூடு, வாய மூடு, வாய். நீலி கண்ணீர், நீலி கண்ணீர்.
சுவாமி,
மனம் இறங்கவே இறங்காது. எப்பொழுது தேவேந்திரனை மறந்து, இந்த தேவலோகத்தை மறந்து ஒரு மானிடன் மீது காதல் கொண்டாயோ அப்பொழுது என்னை விட்டு நீ பிரிய வேண்டும்.
சுவாமி வேண்டாம் சுவாமி.
கொடிய அரக்கனுக்கு நீ மகளாக பிறக்க வேண்டும்.
ஐயோ,
அப்படி மகளாக பிறந்த நீ மீண்டும் ஒரு மானிடனை காதலிக்க வேண்டும். அந்த காதலால் அடிபட்டு உதைபட்டு செத்து சீரழிந்து பிறகு வந்து என்னை வந்து சேரடி. கொடுத்தேன் சாபம், கொடுத்தேன் சாபம், கொடுத்தேன் சாபம். ஓடி.
நான் பெண்ணாக பிறந்ததற்கு ஒரு புடி மண்ணாகவாக பிறந்திருக்கிறாமே. ஏனென்றால் அந்த மண்ணில் நாலு மழை துளி பட்டிருக்குமே. மழை துளி பட்டிருந்தால் புல் பூண்டு முளைத்திருக்குமே. புல் பூண்டு முளைத்தாலும் ஆடு மாடுக்காக பசியாக அருந்திருப்பேனே. நான் பெண்ணாக பிறந்ததே பாவம். ஐயோ சுவாமி, எனக்கு இந்த நிலை ஏற்படலாமா சுவாமி?
ஆசனை.
ஏன் எனக்கு இந்த நிலை? வானம் தந்த எந்த நிலை?
ஏன் எனக்கு இந்த நிலை இறைவா, எனக்கு சொந்த நிலை இறைவா, எனக்கு நீ இந்த நிலை, ஏன் எனக்கு இந்த நிலை? காலத்தில் வெள்ளத்தில் துரும்பானேன், கண்ணீரில் கரைகள் கரைகள் இல்லை. காலத்தில் வெள்ளத்தில் துரும்பானேன், கண்ணீரில் கரைகள் கரைகள் இல்லை.